கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேஸ். அப்ப கோரேஸ் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். கோரேஸ் யாரு சொல்லுங்க? முதல்ல அவன் யாரு? அழைக்கப்பட்டவன். ரெண்டாவது அர்ப்பணிக்கப்பட்டவன். மூன்றாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஹல்லேலூயா. அப்போ அழைக்கப்பட்டவனுக்கு முன்பாக, அர்ப்பணிக்கப்பட்டவனுக்கு முன்பாக, அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு முன்பாக கர்த்தர் கடந்து போவார். கர்த்தர் கடந்து போவார். அவர் கடந்து போய் கோணல்களை எல்லாம் என்ன செய்வார்? செவ்வையாக்குவார். ஆமென். இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு முன்பாக ஆண்டவர் கோரேசுக்கு தன்னை மூன்று விதங்களிலே வெளிப்படுத்துகிறார். அதை நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. ஒன்று, நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை என்ன செய்வேன்? கீழ்ப்படுத்துவேன். அப்போ கீழ்ப்படுத்துகிறவராக வெளிப்படுகிறார். எப்படி வெளிப்படுகிறார்? கீழ்ப்படுத்துகிறவராக வெளிப்படுகிறார். இந்த காலை நேரத்திலே நீங்கள் அழைக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால், நீங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால், நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருப்பீர்களே ஆனால், உங்களுக்கு முன்பாக எல்லாம் கீழ்ப்படிவது அது தேவனுடைய காரியமாய் இருக்கிறது. ஆமென். உங்களுக்கு முன்பாக எல்லாவற்றை கீழ்ப்படுத்துவது அது தேவனுடைய செயலாய் இருக்கிறது. இன்றைக்கு பிரச்சனைகள் மேலோங்கி இருக்கிறது, போராட்டங்கள் மேலோங்கி இருக்கிறது, கடன் மேலோங்கி இருக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை மேலோங்கி இருக்கிறது, சரீர பலவீனம் மேலோங்கி இருக்கிறது. இந்த காலை நேரத்தில் எதெல்லாம் மேலோங்கி இருக்குதோ, ஆமென், நீ அழைக்கப்பட்டது, அர்ப்பணிக்கப்பட்டது, அபிஷேகம் பண்ணப்பட்டது உண்மையானால் உனக்கு முன்பாக ஆண்டவர் முதலாவது செய்கிற காரியம் இவை எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துகிறார். இவை எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? கீழ்ப்படுத்துகிறார். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், இந்த காலை நேரத்தில் இந்த ஆலயத்துக்குள் வந்து தேவனுடைய சத்தத்தை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, இந்த நேரலையின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, இந்த காலை நேரத்தில் எது உன் குடும்பத்திலே மேலோங்கி நிற்கிறதோ, எது உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மேலோங்கி நிற்கிறதோ, எந்த பிரச்சனை உன் தலைக்கு மேல நிற்கிறதோ, அதை இன்னைக்கு ஆண்டவர் கீழ்ப்படுத்தி உன் பாதங்களுக்கு கீழாக, அவர் சாத்தானை உன் கால்களுக்கு கீழாக நசுக்கி போடுவார். ஆமென். இன்றைக்கு எதெல்லாம் மேல எழும்பி நிற்கிறதோ, எந்த பிசாசினுடைய கிரியைகள் மேல எழும்பி நிற்கிறதோ, எந்த மனுஷ போராட்டம் மேல எழும்பி நிற்கிறதோ, இன்றைக்கு நீ அழைக்கப்பட்டது உண்மையானால், நீ அர்ப்பணித்தது உண்மையானால், நீ அபிஷேகம் பண்ணப்பட்டது உண்மையானால், அவை எல்லாம் கீழ் மடங்கி வருகிறது. அவை எல்லாம் உனக்கு பாதத்துக்கு கீழாக ஆண்டவர் அவைகளை தாழ்த்தி போடுகிறார். ஆமென். ஏ கோரேசே, இந்த ஆலயத்தில் கோரேசுகள் உண்டென்றால் சத்தமா ஒரு ஆமேன் சொல்லுங்க. இந்த ஆலயத்துக்குள்ளால் அழைக்கப்பட்டவர்கள் உண்டென்றால், இந்த ஆலயத்துக்குள்ள அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் உண்டென்றால், இந்த ஆலயத்தில் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் உண்டென்றால் ரெண்டு நிமிஷம் கைகளை தட்டி ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில பேசும்போது இந்த ஜூன் மாதம், இந்த ஜூன் மாதம் இந்த பதினைந்தாம் தேதி எதெல்லாம் உன் வாழ்க்கையில மேலோங்கி நின்று உன்னை கீழ்ப்படுத்த முயற்சிக்கிறதோ, உன்னை தாழ்த்த முயற்சிக்கிறதோ, அவை எல்லாவற்றையும் இந்த பகல் வேளை அவர் உனக்கு முன்பாக கீழ்ப்படுத்துகிறார், கீழ்ப்படுத்துகிறார், கீழ்ப்படுத்துகிறார். காரணம் நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன், காரணம் நீ அழைக்கப்பட்டவன், காரணம் நீ அர்ப்பணிக்கப்பட்டவன். உடாமா காத்தாரா பாலாரா ரேபா ஹத்தரபா துடமனா சந்தரா பாலாரா. ஆமென். கைகளை தட்டி வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, சகோதரா சகோதரி, இந்த பகல் வேளை இது என் வாழ்க்கையில மேல ஓங்கி நிக்குது, இது என்னை கீழ்ப்படுத்த பார்க்கிறது, இது என் பிள்ளைகளை கீழ்ப்படுத்த பார்க்கிறது, இது என் குடும்பத்தை கீழ்ப்படுத்த பார்க்கிறது, இது என் பிசினஸை கீழ்ப்படுத்த பார்க்கிறது, இது என் சபையை கீழ்ப்படுத்த பார்க்கிறது, இது என்னுடைய ஊழியத்தை கீழ்ப்படுத்த பார்க்கிறது. ஏ அபிஷேகம் பண்ணப்பட்ட கோரேசே, ஏ அழைக்கப்பட்ட கோரேசே, உனக்கு முன்பாக இவைகளை நான் கீழ்ப்படுத்துகிறேன், இவைகளை கீழ்ப்படுத்துகிறேன், இவைகளை கீழ்ப்படுத்துகிறேன், இவைகளை கீழ்ப்படுத்துகிறேன், இவைகளை கீழ்ப்படுத்துகிறேன், இவைகளை கீழ்ப்படுத்துகிறேன். ஏ, இது இப்ப சொன்ன வார்த்தை அல்ல, இது நீ பிறப்பதற்கு முன்பாகவே உன்னை குறித்தும் உன் குடும்பத்தை குறித்தும் உன் பிள்ளைகளை குறித்தும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. சீக்கிரம் சாத்தானை உன் கால்களின் கீழாக அவர் நசுக்கி போடுவார், நசுக்கி போடுவார், நசுக்கி போடுவார், நசுக்கி போடுவார். மேலோங்கி நிற்கிற அந்த வலு சர்ப்பத்தின் தலை ஓ பாதத்தின் கீழே அவர் கீழ்ப்படுத்துகிறார். நீ அழைக்கப்பட்டவள், நீ அர்ப்பணிக்கப்பட்டவன், நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன். உடாமா காட்டா ராதா ரபாலா ராதானா உராதானா மனா சாந்தரா உரியாந்தர மலரதா நலரா.
கீழ்ப்படுத்துகிறவராக இருக்கிறார். இரண்டாவது, அந்த வசனத்தினுடைய இரண்டாவது பகுதியை நாம் தியானிக்கும் போது அவர் கதவுகளை திறக்கிறவராயிருக்கிறார். கதவுகளை திறக்கிறவராயிருக்கிறார். ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கிறவர். கோரேசுக்கு முன்பாக தேவன் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறார்? ஒன்று, நான் எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துகிறவர். இரண்டாவது, நான் எல்லா கதவுகளையும் திறக்கிறவர். ஆமென். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தையும் பேழைக்குள்ள வைத்து தேவன் கதவை அடைத்தார். தேவன் அடைக்கிற கதவுகள் உண்டு. தேவ ஜனம் நன்றாய் கவனிக்க வேண்டும். தேவன் அடைக்கிற கதவுகள் உண்டு. தேவன் ஒரு கதவை அடைத்தால் அதை தேவனே தான் திறப்பார். நாம எந்த முட்டி மோதினாலும் திறக்க முடியவே முடியாது. அப்ப இந்த காலை நேரத்திலே சிலருடைய வாழ்க்கையிலே தேவன் சில கதவுகளை அடைத்திருக்கிறார். அது அவருடைய அழிவுக்காக அல்ல. தேவன் அடைத்திருக்கிற கதவுகள் அவர்களுடைய ஆசீர்வாதத்திற்காக. ஆமென். தேவன் அவருடைய வேளையில் அவர் கதவை எப்படி அடைத்தாரோ அதே போல அவருடைய வேளையில் கதவை திறக்கும் போது நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், உன்னை சுற்றி இருந்த ஜலம் வற்றி போயிருக்கும். உன்னை சுற்றி இருந்த ஜலம் வற்றி போயிருக்கும். பூமியில ஜலம் இல்லாத இருக்கும். ஆமென், ஆமென். நம்மளை குறித்து ஆண்டவர் கரிசனை உள்ளவர். நம்ம குடும்பத்தை குறித்து ஆண்டவர் கரிசனை உள்ளவர். நம்முடைய பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் கரிசனை உள்ளவர். அவர் அவசரப்பட்டு கதவை திறக்க மாட்டார். அவர் சரியான நேரத்தில் கதவை திறப்பார். அவர் முன்கூட்டியே கதவை திறந்திருந்தா நோவாவால வெளியே வந்திருக்க முடியாது, நோவாவினுடைய குடும்பத்தால பெருகி இருக்க முடியாது. ஆனா இப்ப அவர் கதவை திறக்கிறார். வசனம் சொல்லுகிறது, பூமியிலே ஜலம் இல்லாதிருந்தது. பூமியிலே ஜலம் இல்லாதிருந்தது. இந்த காலை நேரத்தில் தீர்க்க தரிசன அபிஷேகத்தோடு உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்போது தேவன் உனக்கான கதவை அவர் திறப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அவசரப்பட்டு நோவா ஜன்னலை திறந்தான். நோவா என்ன செய்தான்? ஜன்னலை திறந்தான். ஜன்னலை திறந்து ஒரு புறாவை விட்டான். வசனம் சொல்லுகிறது, அதற்கு எங்கும் இளைப்பாறுதல் இல்லை. அப்ப தேவன் எனக்கு கதவை திறக்கும் போது எனக்கு ஒரு இளைப்பாறுதல் இருக்கும், என் குடும்பத்துக்கு ஒரு இளைப்பாறுதல் இருக்கும். இப்ப ஆண்டவருக்கு எத்தனை பேர் நன்றி சொல்ல போறீங்க? தேவன் அடைத்த கதவுகளுக்காக ஸ்தோத்திரம். தேவன் அடைத்த கதவுகளுக்காக ஸ்தோத்திரம்.
அவர் சரியான நேரத்தில் எனக்கான கதவை திறப்பார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் அவசரப்படுவோம். இத்தனை வருஷமா உள்ள இருக்கணுமா? இத்தனை நாட்களா பேழைக்குள்ள இருக்கணுமா? நான் இன்னும் வானத்தை பார்க்கலையே, பூமியை பார்க்கலையே. ஆனா ஆண்டவர் கதவை அடைச்சிட்டு போயிடுவாரு. ஆமா, இந்த நோவா அவசரப்பட்டு கதவை திறந்துடுவான். அவசரப்பட்டு வெளியே வந்துட்டான், அவனுக்கு இளைப்பாறுதல் இருக்காது. நான் முதல்ல அவனை சுத்தி இருக்கிற ஜலத்தை எல்லாம் வற்றி போக பண்ணுவேன். உன் சுத்தி இருக்கிற பிரச்சனைகள், உன் சுத்தி இருக்கிற சத்துருக்கள், உன்னை சுற்றி இருக்கிற போராட்டங்கள் எல்லாவற்றை வற்றி போக பண்ணின பிறகு ஏ பூமி காய்ந்திருந்தது, பூமி காய்ந்திருந்தது. இப்ப ஆண்டவர் நோவா பார்த்து சொல்றார், நோவா, இனி நீ பார்ப்பது புதிய வானம், புதிய பூமி. ஆமென். அதுக்கு தான் இத்தனை அடைத்த கதவு. அதுக்கு தான் சில கதவை அடைச்சி வச்சிருக்கிறார். சிலருடைய கதவை அடைச்சி வச்சிருக்கிற காரணம் அதுதான். இனி நீ பழைய பூமியை பார்க்க கூடாது, இனி பழைய வாழ்க்கையை திரும்ப கூடாது, இனி பழைய வாழ்க்கைக்கு நீ போகக்கூடாது, இனி பழைய குணாதிசயங்கள் வரக்கூடாது, இனி பழைய மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடாது. நீ அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது புதிய வானம் புதிய பூமியை தான் நீ பார்க்கணும். என் நேரத்தில் உனக்கு நான் கதவை திறப்பேன். ஆமென். மரக்கதவை மறக்காமல் திறக்கிறவர். அல்லேலூயா. ஐயோ கதவை அடைச்சிட்டு வந்துட்டேன், எப்படி திறக்கிறது? இல்லை, சரியான நேரத்தில் அவர் திறப்பார். எனக்கு அந்த அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது, அவர் கதவை திறந்த போது பூமியில ஜலம் வற்றி போயிருந்தது, பூமி காய்ந்திருந்தது. பூமியில அப்படி ஒரு பெருவெள்ளம் வந்ததற்கான அடையாளமே இல்லை. அவன் எடுத்து வச்ச காலு புதிய பூமிக்குள்ளால, ஒரு புதிய எல்லைக்குள்ளால, ஒரு புதிய ஆசீர்வாதத்துக்குள்ளால, ஒரு புதிய காலத்துக்குள்ளால தேவன் உன்னை கொண்டு வருவதற்காகத்தான் உன்னை அடைத்து வைத்திருக்கிறார். அப்ப ரொம்ப நாள் அடைச்சு வைப்பாரா? ரொம்ப நாள் அடைக்கப்பட்ட கதவை தான் பார்ப்பனா? இல்ல, அவருடைய வேளையில் அவர் திறப்பார். அவருடைய வேளையில் அவர் திறக்கும் போது வசனம் சொல்லுகிறது, நோவாவை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நீ பலுகி பெருகி பூமியை நிரப்பு. ஆமென். இது தேவன் அடைக்கிற கதவுகள். ரெண்டாவது, இது நாற்பத்தஞ்சாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல நாம் வாசிக்கும் போது வெண்கல கதவு. என்ன கதவு? வெண்கல கதவு. இது சத்துரு அடைக்கிற கதவு. யார் அடைக்கிற கதவு? சத்துரு. நமக்குரிய நன்மைகள், நமக்குரிய பொக்கிஷங்கள், நமக்குரிய ஆசீர்வாதங்கள், நமக்குரிய காரியங்களை நான் தரவிட மாட்டேன் என்று சொல்லி அவன் தனக்குள்ளாக ஆழங்களுக்குள்ளால, ஆமீன், இருளுக்குள்ளாக அவைகளை எல்லாவற்றையும் மறைத்து வைத்துவிட்டு அதுக்கு மேல ஒரு வெண்கல கதவு. உலோகத்திலேயே மிகவும் வலிமையானது வெண்கலம். ஆமென். அந்த வெண்கல கதவை போட்டு அவன் மூடி வச்சிருக்கிறான். நம்முடைய நன்மைகள் எல்லாம் இப்ப எங்க இருக்குது? வெண்கல கதவுக்கு பின்னாடி இருக்குது. இங்க வசனம் சொல்லுகிறது, தேவன் அடைத்த கதவை அவர் திறக்கிறார், ஆனா சத்துரு அடைத்த கதவை அவர் உடைக்கிறார். ஆமென்.
திறப்பதற்கும் உடைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. திறப்பது என்பது அது சாஃப்டா டீல் பண்ணுவது, உடைப்பது என்பது அங்க சாஃப்டா எல்லாம் பார்க்க மாட்டார். ஆமென். சத்துருவுக்கு முன்னாடி அவர் சாஃப்ட் கார்னரே கிடையாது. அவர் தான் யார் என்பதை சத்துருவுக்கு நிரூபிப்பார். ஆமென். அவர் ரைசிங் லயன், அவர் யூதா கோத்திரத்து சிங்கம். சிங்கம் கர்ஜித்தால் யார் பயப்படாதிருப்பார்? ஆமென். இப்ப சத்துரு அடைச்ச கதவை ஆண்டவர் என்ன செய்யறாரு? போய் நின்னு, எப்பா என் பிள்ளையினுடைய கதவு, என் பிள்ளையினுடைய பொக்கிஷம், என் பிள்ளைக்கு சேர வேண்டிய புதையல்கள் எல்லாம் அந்த கதவுக்கு பின்னாடி இருக்குது, நான் திறக்கிறேன்னு சொல்லல. அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிறார். ஆமென். தேவன் அடைத்த கதவுகளை தேவன் திறப்பார். ஆனால் சத்துரு அடைத்த கதவுகளை தேவன் உடைப்பார். சத்துரு அடைத்த கதவுகளை தேவன் என்ன செய்வார்? அப்ப இன்னைக்கு உன் வாழ்க்கையில, உன் குடும்பத்தில், உன் புருஷனுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், எதிர்காலத்துக்கு விரோதமாய் மனிதர்களோ சத்துருக்களோ கதவுகளை அடைத்து வைத்திருந்தால் இந்த பகல் வேளை ஆண்டவர் அந்த கதவுகளை உடைப்பாராக, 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 உடைப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப தேவன் அடைத்த கதவுகள், இரண்டாவது சத்துரு அடைத்த கதவுகள், பிசாசு அடைத்த கதவுகள். மூணாவது அப்போஸ்தலர் பனிரெண்டு பத்தை வாசிக்கும் போது, அவன் இருப்பு கதவண்டை வந்தபோது அது தானாய். இது மனிதன் அடைத்த கதவு, இது மனிதன் அடைத்த கதவு. இது அவரும் திறக்க வேண்டாம், அவரும் உடைக்க வேண்டாம், அது தானா திறக்கும். ஆமென். அது தானா என்ன செய்யும்? திறக்கும். மனிதன் அடைத்த கதவுகள் தானாய் திறக்கும். இரும்பு கதவுகள் இன்றே கர்த்தர் திறப்பார். வெண்கல கதவுகளை வேகமாக உடைப்பார். மரக்கதவுகளை மறக்காமல் திறக்கிறவர். கோரேச பார்த்து சொல்றார், நீ அழைக்கப்பட்டவன் கோரேஸ், நீ அர்ப்பணித்தவன் கோரேஸ், நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவன் கோரேஸ், உனக்கு முன்பாக எல்லாத்தையும் நான் கீழ்ப்படுத்துவேன், உனக்கு முன்பாக நான் கதவுகளை என்ன செய்வேன்? வெளிப்படுத்தல் மூணு ஏழு சொல்லுகிறது, ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் அவர். அவர் கதவுகளை திறக்கிறவராய் வெளிப்படுகிறார். மூணாவது எப்படி வெளிப்படுறார் பார்த்தீங்கன்னா, ஆமென், நான் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு. ஆமென். அவர் நம்முடைய கையை பிடிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். ஒன்று கீழ்ப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார், ஒன்று கதவுகளை திறக்கிற தேவனாயிருக்கிறார், ஒன்று கையை பிடிக்கிற தேவனாய். இந்த பகல் வேளை சிலருடைய வலது கையை ஆண்டவர் பிடிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருத்தன் பிரச்சனையில் போராட்டத்தில் பாட்டில் இருக்கும்போது நீங்கள் பக்கத்தில் போய் அவன் கையை சும்மா அப்படி இறுக்கி பிடிங்க பார்க்கலாம், அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஆமென். யாரோ என் பட்சத்தில் இருக்கிறார், எனக்கு பக்கபலமாக இருக்கிறார். இந்த பகல் வேளை சிலருடைய வலது கரத்தை எல்லாம் கர்த்தர் பிடிக்கிறார். ஆமென். கர்த்தர் பிடிக்கிறார். நான் உன் வலது கையை பிடித்து கொண்டு ஆமென். உன் வலது கையை பிடித்து கொண்டு, வலது கையை பிடித்து கொண்டு, நான் ஒரு குடும்ப முகாமிலே கர்த்தருடைய வார்த்தையை பேசி கொண்டிருந்தேன். பேசி கொண்டிருந்து ஆமென் முடிகிற அந்த முகாமினுடைய என்னுடைய செய்தி முடிகிற அந்த சமயம் வந்தது. ஆவியானுடைய கிரியைகள் அந்த குடும்பங்களுக்குள்ளால வெளிப்பட ஆரம்பித்தது. நான் மைக் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் போய் பின்னாடி உட்காந்துட்டேன். ஆமென். ஆராதனை முடியல, என்னுடைய செய்தி முடிந்து நான் பின்னாடி போய் உட்கார்ந்தேன். அங்கே எல்லா தேவ பிள்ளைகள் கணவன் மனைவியாக உட்கார்ந்து ஆண்டவருடைய சமூகத்திலே மண்டியிட்டு கதறி கொண்டிருந்தார்கள். நான் பின்னாடி போய் உட்கார்ந்த அந்த சேர் பக்கத்தில் ஒரு வாலிப மகள், திருமணமாகி சில மாதங்களே ஆன பிள்ளை இருந்தாள். அவள் கணவன் வந்திருக்கிறானா என்ன எதுவுமே தெரியாது. ஆனால் அவள் பக்கத்தில் போய் உட்கார்ந்து ஆமேன் அவள் என்னிடத்துல கேட்டா, பாஸ்டர் உங்களுக்கு டீ ஏதாவது வேணுமா அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு எது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கையை அப்படி பிடிச்சேன் பாருங்க. ஆமேன். அவள் அப்படியே முழங்கால் பட்டு அழ ஆரம்பித்தாள். ஆமேன். எனக்கு ஒன்றும் தெரியாது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொன்னா, அந்த கை பிடிக்கப்பட்ட போது எனக்குள் இருந்த ஒரு பயம் என்னை விட்டு மாறினது. எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. என் குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனையோட நான் வந்தேன் பாஸ்டர், ஆனால் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் என்னால் ஃபேஸ் பண்ண முடியுங்கிற தைரியத்தை எனக்கு அந்த கையினுடைய தொடுதல் கொடுக்கும். என்ற ஒரு சாதாரண மனுஷன் தொட்டா நடக்கண்ணா, இன்னைக்கு பரலோகத்தின் தேவன் சிலருடைய வலது கையை பிடிக்கிறார், சிலருடைய வலது கையை பிடிக்கிறார். ஆமென். உன் வலது கரத்தை வானத்துக்கு நேரா உயர்த்தி பிடி. இப்போ பரலோகத்தின் தேவன் உன் வலது கையை பிடிக்கிறார், உன் வலது கையை பிடிக்கிறார், உன் வலது கையை பிடிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. வலது கையை பிடிச்சிட்டு தான் சொல்றார், நான் உனக்கு முன்ன போவேன், நான் உனக்கு முன்ன போவேன். அப்படின்னா எப்படி பாருங்க, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. வலது கையை பிடிச்சிட்டு நான் ஏன் முன்ன போறேன் அப்படின்னா, அவன் அவர் கையை பிடிச்சிட்டு அவன் என்ன செய்யறான், பின்னாடி போறான். அவருக்கு முன்னாடி என்ன கோணல்கள் இருந்தாலும் அவர் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்க வைக்க அந்த கோணல்கள் எல்லாம் நேராகிட்டே இருக்குது. ஆமென். அது நேராகிட்டே இருக்குது. ஆமென். இனி வருகிற ஆறு மாதங்கள் கோணல்கள் நேராகிற மாதங்கள், கோணல்கள் நேராகிற மாதங்கள். அவர் உன் வலது கையை பிடிக்கிறார். இந்த வருஷத்தின் நடுவில் உன் வலது கையை பிடித்து சிலரை எல்லாம் மரண வாசல்களில் இருந்து தூக்கி எடுக்கிறார், சிலரை சிறைச்சாலைகளில் இருந்து தூக்கி எடுக்கிறார், சிலரை வியாதி படுக்கையிலிருந்து தூக்கி எடுக்கிறார், சிலரை காவல் கிடங்கிலிருந்து தூக்கி எடுக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.